கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான அற்புதமான ஒரு பதிவு தானுங்க இந்த பதிவு. அக்டோபர் மாதம் 19ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் 26 தேதி வரை ஏற்படக்கூடிய கிரக அமைப்புகளால் வரக்கூடிய பலனை பற்றி தானுங்க துல்லியமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பல பேருடைய வாழ்க்கைக்கும் வாழ்வாதாரத்துக்கும் ஏதோ ஒரு வகையில் உதவிகரமாக இருக்கிறவங்க தான் கும்பராசியில் பிறந்தவங்க. கும்பராசியில் வரக்கூடிய அவிட்டம் நட்சத்திரம் 3வது பாதம் 4வது பாதமாக இருக்கட்டும், சதய நட்சத்திரம் 4 பாதமாக இருக்கட்டும், குபேரர் அவதரித்த நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரம் 3 பாதமாக இருக்கட்டும், இது வரைக்குமே ஒருத்தருக்கு சந்தோஷத்தை கொடுத்து தான் பழக்கம், சந்தோஷப்படுத்தி தான் பழக்கம், சங்கடப்படுத்தி பழக்கம் கிடையாது. ஆனாலும் கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு கடந்த ஒரு 7-8 மாத காலமாக தொழிலில் பலவிதமான சங்கடங்கள் இருந்துக்கிட்டு இருக்கும். பார்த்த இடத்துல காசு பணமாக இருந்தது போய் ஏதாவது ஒரு வகையில் பார்த்த இடத்துல காசு பணமாக இருந்தது போய் எந்த பக்கம் 10 ரூபாய் இருக்குதுன்னு தேடுற காலம் கொடுத்துக்கிட்டு இருந்திருக்கும். இருக்கிற நகை நட்டு அடமானம் வச்சு பார்க்கக்கூடிய சூழ்நிலை உருவாகிட்டு இருந்திருக்கும். அப்பேற்பட்ட கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த 7 நாளில் வரக்கூடிய மாற்றங்கள் என்னையான்னு கேட்டிங்கன்னா, முதல்ல தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் தனஸ்தானத்தை பார்க்கிறார். தனஸ்தானாதிபதி கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு யாருங்க? குருதானே. அதிசாரத்துக்கு வந்தாலும் மறைவு ஸ்தானத்துக்கே வந்தாலும் கூட உங்கள் ராசிக்கு 12வது பாவகத்தையும் உங்கள் ராசிக்கு 10வது பாவகம் தொழில் ஸ்தானம், 10வது பாவகம் தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறாரு. தனஸ்தானாதிபதி தனகாரகன், தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாவுக்கு சாரமும் கொடுக்கிறாரு. தொழில் ஸ்தானாதிபதிக்கு சாரமும் கொடுக்கிறாரு, தொழில் ஸ்தானத்தையும் பார்க்கிறாரு. 12வது பாவகத்துக்கு அதிபதி சனி பகவானையும் பார்க்கிறாரு, சனி பகவானுக்கு சாரத்தையும் கொடுக்கிறாரு. இது எல்லாமே இந்த கும்பராசி நண்பர்களுக்கு உண்டான மிக சிறந்த ஒரு அமைப்பு இந்த நேரம், இந்த 7 நாட்கள். அதாவதுங்க 7 அப்படின்னா, இந்த 7 நம்பர் அப்படின்னா அதுக்கு மிகப்பெரிய ஒரு பவர் இருக்குங்க. அதுக்கு ஆதாரம் நிறைய சொல்லலாம். பிறவைகள் பார்த்தீங்கன்னா 7 பிறவைகள், உலகம் பார்த்தீங்கன்னா 7 உலகம், இந்தியாவுடைய அதிசயங்களும் 7, உலக அதிசயங்கள் 7, வாரங்கள் 7, நிறம் 7, 7, சப்தங்கள், ஸ்வரங்கள், இந்த மாதிரி 7 கடல்கள், 7 மலை, எல்லாமே இதில் 7 வந்து அடங்கும். அப்போ இந்த 7 நாட்களில் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிசயம் என்னன்னா, தொழில் ஸ்தானத்தில் மாற்றங்கள் ஏற்படும். வெளியூர் போகிற மாதிரியோ, வெளிநாடு போகிற மாதிரியோ, சுய தொழில் செய்கிற மாதிரியோ, ஏழரை சனியை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கும்பராசியில் பிறந்தவங்க ஐயையோ அம்மா அம்மா ஏழரை சனி நடக்குதே, உங்கள் ராசிநாதன் ராசிக்கு 2ல் இருக்கிறாரு, 2வது பாவகத்துக்கு அதிபதி சாரத்தோட பார்வையோட நல்லது நடக்கும். அதுபோக தனகாரகன் மேலே தொழில்காரகன் போகிறது நல்லது.
உங்களுடைய படிப்புக்குண்டான உத்தியோகம் ஏற்படும், உழைப்புக்கு தகுந்த உயர்வு ஏற்படும். படிப்புனா கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு படிப்பறிவை விட பகுத்தறிவு தான் அதிகமாக இருக்கும். நீங்கள் யார் வேணும்னா பாருங்கள், எல்லா ராசிக்காரங்களுக்கும் படிப்பு திறன் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் கும்பராசியில் பிறந்தவங்க எப்படின்னா 10வது படிச்சிருந்தா கூட 2 டிகிரி படித்தவங்க தோற்று போயிடுவாங்க. அவ்வளோ நாலேஜ், உலக அறிவு, ப்ராட் மைண்டு இந்த கும்பராசியில் பிறந்தவங்க. அதனாலேயே சொல்கிறது, கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு பகுத்தறிவு. இந்த ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாதுன்னு சொல்லுவாங்க. இந்த கும்பராசியில் பிறந்தவங்க அப்படிதான். புத்தகத்தில் இருக்கிறது தான் வேதவாக்குன்னு நம்புறவங்க கிடையாது. அது ஆராய்ஞ்சி பார்ப்பாங்க, பரிசீலனை செய்து பார்ப்பாங்க, அப்போ தான் ஒத்துக்கிடுவாங்க. கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு மன அழுத்தங்களை குறையிறதுக்கும், உத்தியோகத்தில் உயர்வு ஏற்படுத்திக்கிறதுக்கும், பொருளாதார ரீதியாக இருக்கிற சங்கடங்களை சரிப்படுத்திக்கிறதுக்கும், நிம்மதி சந்தோஷம் உருவாக்கிக்கிறதுக்குண்டான தருணத்தை இந்த 7 நாட்கள் இந்த பிரபஞ்சம் தரப்போகுது. ஏற்கனவே நீங்கள் எடுக்காத முயற்சி கிடையாது ஐயா, போகாத கோவில் குளம் கிடையாது, செய்யாத பரிகாரங்களும் கிடையாது. இது வரைக்கும் நல்லது நடக்கலை. நான் உங்களை பார்த்து ஒன்று சொல்கிறேன். ஒரு மைதானத்தில் 10 பிள்ளைங்க ஓட்ட பந்தயத்தில் ஓடுறாங்கன்னா 10 பிள்ளைங்களுடைய எண்ணம் எப்படி இருக்கும்னா, நாம தான் முன்னுக்கு வரணும், நாம தான் முன்னுக்கு வரணும்ன்ட்டு. 10 பிள்ளையில ஒத்த பிள்ளை தான் முன்னுக்கு வருது. முயற்சின்றது எல்லாரும் எடுக்கிறாங்க, ஆனாலும் வளர்ச்சின்றது ஒருத்தருக்கு. முயற்சி மட்டும் இருந்தால் போதாது, முயற்சியோட கிரக அமைப்புகளும் சாதகமாக இருந்தால் தான் போக வேண்டிய இடத்துக்கு இந்த பிரபஞ்சம் கொண்டு போய் நம்மளை சேர்க்கும். கும்பராசியில் பிறந்த ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த நேரத்தில் வரக்கூடிய கிரக அமைப்புகளால் நீங்கள் சாதிப்பது உறுதி. இன்றைக்கி சாதித்தவங்க, சம்பாதிச்சவங்க, வளர்ந்தவங்க, உயர்ந்தவங்க, உருப்பட்டவங்க, 1000 பேருக்கு வேலை கொடுக்குறவங்க, 10,000 பேர் வேலை கொடுக்குற நிறுவனங்கள் எல்லாருக்குமே இந்த பிரபஞ்சம் ஒரு சந்தர்ப்பம் கொடுத்ததுனால தானே மேலே வந்தாங்க. இந்த பிரபஞ்சம் சந்தர்ப்பம் கொடுக்கலன்னா ஒருத்தரால் மேலே வர முடியுமா? சம்பாதிக்க முடியுமா? சாதிக்க முடியுமா? சொல்லுங்கள் பார்க்கலாம். இந்த 7 நாளில் கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் தரக்கூடிய அனுகூலம், இந்த பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதம், இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு முயற்சி பிரமாதமான ஒரு வாழ்க்கையும் வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தும். நம்பிக்கை இருக்குன்னு நினைக்கிறவங்க முயற்சி பண்ணுங்க. அலற குழந்தைக்கு தான் பால் கிடைக்கும், அழாத குழந்தைக்கு பால் கிடைக்க போகிறதில்ல. என்னடா இந்த வார்த்தை இவர் சொல்கிறாரே அடிக்கடிக்கு அப்படின்னு நினைக்காதீங்க. இது உங்களுக்கு புரியணுன்றதுனால தான் சொல்கிறேன். முயற்சி செய்கிறவங்களுக்கு இந்த நேரத்தில் வளர்ச்சி உறுதி, அதில் மாற்று கருத்து கிடையாது. அதுபோக என்னால் முடிஞ்ச ஒரு விஷயம் செய்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறேனுங்க. இது நீண்ட நாள் என்னால் பண்ண முடியாது. ஒருத்தருடைய வாழ்நாள் முழுவதும் இருக்கக்கூடிய தசாபுத்தி பலன்கள் ஒரு சாதக புத்தகத்தில் எழுதி கொடுக்குறேனுங்க. ஜாதகம் எழுதுறவங்க இப்போ சூரியன்னா சூரியனுக்கு காரகங்கள் இருக்கும், எல்லா கிரகங்களுக்கும் காரகங்கள் இருக்கும். இப்போ சந்திரன் திசைனா சந்திரன் திசை இதுதான் நடக்கும், சூரிய திசைனா சூரிய திசையில் இதுதான் நடக்கும். இது காமனாக எழுதுறது. நான் கொஞ்சம் அட்வான்ஸாக எப்படின்னா, சந்திரன் உங்கள் ஜாதகத்தில் எந்த பாவகத்தில் இருக்கார், என்னவா இருக்கிறாரு, லக்னத்துக்கு எத்தனாவது இடத்துல இருக்கிறார், அவர் பலமாக இருக்கிறாரா பலவீனமாக இருக்கிறாரா, அதுக்கு தகுந்த பலன். சந்திர திசையில் ஒரு ஒரு புத்தி வரும்போதும் அதே மாதிரி ஒரு கிரகம் பலமாக இருக்குதா பலவீனமாக இருக்குதா, யார் சாரத்தில் இருக்கார், எங்கே இருக்கிறாரு, எப்படி இருக்கிறாரு, அதை கொண்டு பலன் எழுதி கொடுப்பனுங்க. வாழ்நாள் முழுவதும் வரக்கூடிய தசாபுத்தி பலன் 80 வயசு வரைக்கும் நீங்கள் உசுரோடு இருந்தாலும் 80 வயசுக்கு உண்டான பலனும், 100 வயசு வரைக்கும் உங்களுக்கு ஆயுள் இருக்குதுன்னா அந்த ஆயுள் முழுவதும் வரக்கூடிய பலனை தத்ரூபமாக பிரமாதமாக இந்த சாதக புத்தகத்தில் எழுதி கொடுக்குறேனுங்க. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. இது வியாபாரத்துக்கு செய்கிற வேலை கிடையாது. தொழில் தர்மம்னு ஒன்று இருக்குது எனக்கு, எல்லாருக்கும் இருக்குங்க. வேலை நிமித்தமாக மரியாதை நிமித்தமாக இந்த வேலை நான் செய்து கொடுத்துட்ருக்கேன். அதை நான் ஃப்ரீயாக செய்து கொடுக்கலைங்க, அதுக்குண்டான காஸ்ட் என்னவோ அதை நான் வாங்கிக்கிறேனுங்க. 50,000 ரூபாய் கொடுத்தா கூட இதுக்கு ஈடாகாதுங்க. 2500 ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறேனுங்க இந்த சாதக புத்தகத்துக்கு. நீங்கள் ஒரு சாதகம் எழுதுனா 10 சாதகம் எழுதி விடுவீங்க. அந்தளவுக்கு பிரமாதமான அமைப்புகள் இருக்கும். உங்கள் சொந்த பந்தங்களுக்கு உங்களுடைய சங்கதிகளுக்கு அந்த புத்தகம் எழுதிடுவீங்க. அதுக்காக சொன்னேனுங்க. இந்த பதிவு கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நான் மனசார நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் கும்பராசியில் பிறந்த உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.